மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி ஆலங்குளம் நாடார் முன்னேற்ற சங்கம் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா கோலாகலம். மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி ஆலங்குளம் நாடார் திருமண மண்டபத்தில் ஆலங்குளம் நாடார் முன்னேற்ற சங்கம் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு ஆலங்குளம் நாடார் சங்கம் தலைவர் செல்வராஜ் தலைமை தாங்கினார். செயலாளர் சுதந்திரராஜன், செயற்குழு உறுப்பினர் உதயராஜ், பொருளாளர் வசந்த், துணைத் தலைவர் தங்கசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் நகர திமுக செயலாளர் சங்கம் சட்ட ஆலோசகர் வக்கீல் நெல்சன் வரவேற்றார். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு கன்னியாகுமரி மண்டல தலைவரும் தென்காசி மாவட்ட தலைவருமான டி பி வி வைகுண்டராஜா, நெல்லை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கே ஆர் பி பிரபாகரன், பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் அன்புராஜ், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில செயலாளர் ஆர் டி சங்கரையா, ஆலங்குளம் நகர காங்கிரஸ் தலைவர் வில்லியம் தாமஸ், தொழிலதிபர் ஜி செல்வன், பாப்பாக்குடி சேகர குரு ஆசிர் மாணிக்கம், இந்து சமய சான்றோர் பேரவை புலவர் சிவஞானம், ஆலங்குளம் பள்ளிவாசல் சாகுல் ஹமீது இமாம் ஆகியோர் சமத்துவ பொங்கலை தொடங்கி வைத்தனர். திமுக மகளிரணி சரஸ்வதி பாஸ்கரன் மற்றும் ஜெயா மலர்விழி ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். ஆலங்குளம் பேரூராட்சி முன்னாள் துணைத் தலைவர் தங்கசெல்வம் தொகுத்து வழங்கினார். இதைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் பால்ராஜ், தொழிலதிபர் கனியம்மாள் கண்ணன், சென்னை வாழ் நாடார் சங்கம் செயல் தலைவர் ரமேஷ், மார்க்கெட் சங்கம் தலைவர் எஸ் கே சந்திரன், சாமுவேல் ராஜா, தமிழரசன், சிறுபான்மை பிரிவு முகமது மைதீன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலங்குளம் நாடார் முன்னேற்ற சங்கம் செயலாளர் சுதந்திரராஜன் செய்திருந்தார்.